இந்த வாரம் அந்த கஸ்டமருக்கு கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம். மாடு ஒரு 6 மாடு எடுத்திருக்கோம். நாலுமே பார்த்தீங்கன்னா 2 பல்லு 2, 4 பல்லு 2ங்கண்ணா. நாலுமே ஹெவி சைஸுங்க. தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20-22 லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு கிடைக்குங்க. சில கஸ்டமர் ஒரு வேலைக்கு 20 கறக்குமான்னு கேட்குறாங்க. சரி, அது தெரியாதனால கேட்குறாங்க, நம்ம தெளிவுபடுத்திடலாங்கண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு மாடு 20 லிட்டர், 4 மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு 80 லிட்டர்.
அண்ணன்கிட்ட வந்து எந்த குறையும் இருக்காது. சந்தோஷமா வாங்கிட்டு போகலாம், நல்லபடியாக இருக்கும்.
தருமபுரியிலேருந்து வந்திருக்கிற அப்படி தம்பி. 4 பல்லு 2ஆம் நீத்துங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தாண்டி கறக்குங்க. ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. எல்லா கஸ்டமரும் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா வர கஸ்டமருக்கு நம்ம ரெகுலராக மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
ஸோ ஒவ்வொரு வாரமும் சண்டே ஆனால் நம்ம விடுறதில்ல.
ஆமாங்க.
ஸோ சிந்தாமணி சந்தையை காலையிலே வந்துடுறது.
ம்.
ஸோ எப்பயுமே சொல்கிறது தான். ஸோ பண்ணைக்கு டாப் குவாலிட்டியில் அது கிடரி கன்றுகளாக இருக்கட்டும், கறவை மாடுகளாக இருக்கட்டும், சினை மாடுகள்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஸ்டேஜிலுமே டாப் குவாலிட்டினா நம்ம இந்த சிந்தாமணி சந்தையை சொல்லுவீங்க.
ஆமாண்ணா. ம். ஆமாங்கண்ணா. ஆமாங்க ஆமாங்க.
ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கிடரி கன்றுகளும் சினை மாடுகளும் வாங்கியிருக்கீங்க ஹெச்எஃப்ல.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ இந்த வாரம் எப்படி போச்சுண்ணா?
அண்ணா, இந்த வாரம் வந்த கஸ்டமருக்கு கண்ணுக்குட்டிக்கு வந்திருந்தாங்க, மாட்டுக்கு வந்திருந்தாங்க. கண்ணுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 8 கண்ணுக்குட்டி எடுத்திருக்கோம். மாடு ஒரு 6 மாடு எடுத்திருக்கோம்.
6 மாடு.
ஆமாண்ணா.
ஸோ ஈக்குவலாக வந்திருக்காங்க போல.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
ஸோ இன்னைக்கான சந்தைலாம் நிலவரம் எப்படி இருந்துச்சு?
இன்றைக்கி நிலவரம் கொஞ்சம் ஸ்லோ தாங்கண்ணா. கஸ்டமர் கொஞ்சம் கம்மி தான், நிலவரம் கொஞ்சம் ஸ்லோ தான்.
கஸ்டமர் கம்மியாக வந்திருந்தாங்களா?
ஆமாம், சந்தை நிலவரம் கொஞ்சம் ஸ்லோ தாண்ணா.
சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு?
கஸ்டமர் வந்திருந்தாங்க. கொஞ்சம் ரேட் வைஸு கொஞ்சம் மாடு நல்ல மாடு கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா.
கம்மியாக தான் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருந்தும் அனுசரித்து எடுத்திருக்கீங்க.
எடுத்துருக்குண்ணா, மாடு எடுத்துருக்கு.
ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இன்னைக்கு கிடரி கன்றுகள் பார்க்கலாமா, மாடு பார்க்க போறோம்னா?
அண்ணா ஃபஸ்ட்டு மாடு வந்து பார்த்துலாங்கண்ணா.
மாடு.
ஆமாங்கண்ணா.
ஸோ ஃபர்ஸ்ட் எந்த ஒரு கஸ்டமர்னா?
அண்ணா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை கஸ்டமர்ண்ணா. ஒரு மாடு எடுத்திருக்காரு அவர்.
ஒரே மாடு.
ஆமாண்ணா. அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி பிளாக் மெஜாரிட்டியில் அதிகமாக எடுத்திருக்காரு. ரெண்டாம் நேற்று மாடுங்கண்ணா அது.
ரெண்டாம் நீத்து.
ஆமாண்ணா. கண்ணு போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாள் டைம் இருக்குது. ஒரு 20 லிட்டர் கறக்கும்ண்ணா.
15 நாள் 20 லிட்டரு.
ஆமாண்ணா.
ஸோ சிந்தாமணி வந்துட்டாலே குறையில்லாம 20 லிட்டரு.
20 லிட்டர் கெப்பாசிட்டி தான் இங்கே மாடு எடுப்பாங்கண்ணா. ஆவரேஜாக 20 குறையாது.
சரிண்ணா, இப்போ ஃபர்ஸ்ட் கஸ்டமர்கிட்ட பேசிடலாமா?
பேசிடலாங்கண்ணா. ம்
அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா.
ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எடுத்திருக்கீங்க.
ஆமாண்ணா.
ஸோ எப்படி இருந்துச்சு சிந்தாமணி சந்தை? அண்ணனோட செலெக்ஷன் எப்படி இருந்துச்சுண்ணா?
நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்க்கலாம் தான் வந்தோம். மாடு எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தான் வந்தோம் நாங்கள்.
ஆ ஆ சரிங்க.
அண்ணங்கிட்ட வந்தோடனே மாடு சரி எத்தனையோ போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஆ ஆ
நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு அண்ணன். நம்பி வரலாம் அண்ணங்கிட்ட, நம்பி வந்து எடுத்துன்னு போகலாம்.
ஓகே.
ஆமாம்.
எப்பயுமே வந்து நான் அந்த பார்க்கலான்னு வரவங்க கஸ்டமர் எப்பயுமே வாங்கிடுறது.
ஆ.
கண்டிப்பாக.
ஏன்னா மாடு பார்க்குறாங்க, உங்கள் செலெக்ஷனையும் சந்தையில் நோட்டம் பார்க்குறாங்க, ஸோ மாடு வரத்தையும் பார்க்குறாங்க.
ம். ஆமாங்க.
ஸோ எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒரேடியாக எடுத்துடலான்னே முடிவு பண்ணிடுறாங்க.
கண்டிப்பாக நான் ஒரே செலவாக போயிடும்ல, அப்புறம் வந்ததுக்கு மறுபடியும் வேஸ்ட் ஆகும்.
ஏன்னா இந்த கஸ்டமர்ன்ட்டு இல்லை, நம்ம நிறைய கஸ்டமர் இதே மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ சந்தையை விசிட் பண்ணலான்னு வருவாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
ஸோ அதே மாதிரி தான் அண்ணன் வந்துருத்தாரு அப்படிங்க.
நம்ம செலெக்ஷன் அப்படி தானே இருக்கும். நம்ம பார்க்குற மாடு 4-5 மாடு காமிக்கிறோம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்க்குறாங்க.
ம் எடுத்துகிட்டே போயிடுறேன்.
ரேட்டு ஒத்து வந்துச்சுன்னா எடுத்துகிட்டே போயிடுறாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ அந்த வரிசையில் இது எத்தனாவது ஈத்துனா இது?
ரெண்டாம் நீத்துங்கண்ணா, 6 பல்லு, ஒரு கரை ஒரு 20 லிட்டர் வருங்கண்ணா.
ஆ ஆ
அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி எடுத்து கொடுத்துரு.
ஓகே, நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்த்தீங்கண்ணா மாடு வாங்குறதுக்கு முன்னாடி?
நான் இது எதிர்பார்க்கலாம், ஒரு 20 லிட்டரு 25 லிட்டரு கறக்கிற மாதிரி இருந்தால் போதும், நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு தான் எடுத்துன்னு பார்த்தேன்.
ஆ சரி.
இப்போ நான் பார்க்கலாம் தான் வந்தேன். அண்ணன் பார்த்த உடனே நம்மளுக்கு மாடே எடுத்து கொடுத்துட்டாரு. பார்த்துங்க, அவரே நல்ல பாடாக எடுத்து கொடுக்குறாரு.
ஆ
நம்பி வரலாம் அண்ணன் கிட்ட, கௌதம் அண்ணன் நம்பி வந்து வாங்கின்னு போகலாம்.
நம்பி வரலாம். ஸோ நீங்களும் சொல்லிட்டீங்க, ஏன்னா கஸ்டமருடைய ஃபீட்பேக்கை நம்ம ரெகுலராகவே பார்த்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி.
கண்டிப்பாண்ணா.
ஸோ அந்த வரிசையில் அண்ணனும் வந்து உறுதியாக சொல்கிறாரு.
ஆமாங்க.
ஸோ பிளான் பண்ணி ஒன்று தான் வந்தீங்களாண்ணா மாடு வாங்க?
ஒன்று நாங்கள் எடுக்கவே வரல. நான் ஃபஸ்ட்டு அண்ணன் நம்பி வந்தோடனே சரி இப்போ இங்கே வந்து தான் ஃபோன் பண்ணி கேட்டோம்.
ம் ஆ
அது வந்தோடனே சரி பார்க்கலான்னு சொன்னார். பார்த்துட்ட உடனே எடுக்கிறீங்களான்னு கேட்டார். சரிப்பா ஓகே, நான் நல்லா இருந்தால் எடுத்துக்கணும். நான் பார்த்துட்டு ஓகே பிடிச்சிச்சு.
ஆ பிடிச்சது பிடிச்சது. மாடு இருக்கா நம்மக்கிட்ட?
மாடு இருக்குண்ணா, 4 மாடு இருக்கு.
இருக்கு இருக்கு, 4 மாடு இருக்கு. இதோட சேர்ந்து 5வது மாடு.
அஞ்சாவது மாடு.
ஓகே, இந்த குவாலிட்டியில் இருக்குமாண்ணா?
இந்த குவாலிட்டி இல்லைண்ணா, அண்ணன் மாதிரி எடுத்து கொடுக்கல யாரும் இல்லை.
ஆ
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஆ ஆ ஓகே, சரிங்க.
இதுக்கப்புறம் நிறைய எடுக்கும். ஓகே சரி
சரி.
ஸோ ஃபஸ்ட்டு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா திருப்தியாக சொல்லிட்டாரு.
ஆமாங்கண்ணா.
ஸோ பார்க்க வந்த கஸ்டமரு ஸோ உங்கள் செலெக்ஷனுக்காக ஒரு மாடு எடுத்துட்டாரு.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸோ அடுத்து எப்போ வருவாருன்னு எதிர்பார்க்கல, ஆனால் எப்போ எடுத்துட்டாரு.
ஆமாண்ணா.
ஸோ அடுத்து எந்த ஊருண்ணா?
நான் அடுத்து தருமபுரி போகுதுங்கண்ணா 4 மாடு.
4 மாடு.
ஆமாங்கண்ணா.
எதுண்ணா?
1 2 3 இந்த 4 மாடு தருமபுரி போகுதுண்ணா.
ஆ
நாலுமே ஹெவி சைஸான மாடு எடுத்திருக்காங்கண்ணா. எல்லாம் 4 பல்லு 2 பல்லு தலைச்சங்கடையில செலக்ட் பண்ணி எடுத்திருக்கு.
ஓ ஒரு 4மே பார்த்தீங்கன்னா ஒரே ஈவனாக இருக்கு.
நாலுமே ஒன்றை கண்டாப்புல இருக்கும்ண்ணா.
ஆ
நாலுமே பார்த்தீங்கன்னா 2 பல்லு 2, 4 பல்லு 2ங்கண்ணா.
ஆ தலைச்சனு.
நாலுமே தலைச்சங்கடாரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. நாலுமே ஹெவி சைஸுங்க.
ஆ
தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 20 22 லிட்டர் கெப்பாசிட்டியில் மாடு கிடைக்குங்க.
ஆ ஆ ஓகே, இப்போ 4மே சேர்ந்து 80 சொல்லலாமாண்ணா?
டாப் குவாலிட்டிங்கண்ணா. நாலுமே ஃபார்முக்கு போகுதுங்கண்ணா. ஆனால் தாராளமாக சொல்லலாங்கண்ணா.
ஆ ஆ ஆ
தலைச்சங்கடாரினால ஒரு 80 சொல்லிக்கலாங்க. இதே ஈத்து மாடாக இருந்தால் ஒரு 25 லிட்டர் கெப்பாசிட்டியில் சொல்லாங்க.
ஆ
தலைச்சங்கடாரி நாலும் சேர்ந்து ஒரு ஒரு மாடு ஆவரேஜாக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடும் 20 லிட்டர் கறக்குங்க.
ஆ
தெளிவாங்கண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மாடு 20 லிட்டர், ஒரு வேலைக்கு கிடையாது.
ஆ
காலையில் 10, சாயந்தரம் 10ங்க. ஒரு மாடோட கெப்பாசிட்டி ஒரு நாளைக்கு 20 லிட்டருங்க.
ஸோ இதில் தான் குழப்பம் வருது.
ஆமாங்கண்ணா. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தான் சொல்லுவாங்க.
ஆ
காலையில் 10ங்க, சாயந்தரம் 10ங்க.
ஆ ஆ
அப்படிங்கும் போது ஒரு நாளைக்கு 20 லிட்டரு.
ஆ
ஒரு மாடு ஒன்று ஒரு வேலைக்கு எந்த மாடு 20 கறக்காது.
ஓ
ஒரு நாளைக்கு தான் 20 லிட்டர் கறக்கும்.
ஓகே, தெளிவாக சொல்லிட்டீங்க.
ஓகேங்களா? அதை வந்து தெளிவாக சொல்லிடுறேங்க. சில கஸ்டமர் ஒரு வேலைக்கு 20 கறக்குமான்னு கேட்குறாங்க. சரி, அது தெரியாதனால கேட்குறாங்க.
ஆ
நம்ம தெளிவுபடுத்திடலாங்கண்ணா. ஒரு நாளைக்கு ஒரு மாடு 20 லிட்டரு, 4 மாடு சேர்ந்து ஒரு நாளைக்கு 80 லிட்டரு ஃபார்ம் டைப் போகுதுங்கண்ணா.
சரிங்க.
அவங்க இதே மாதிரி தான் கேட்டாங்க. ஒரு 5-10 ஜாஸ்தி போனாலும் பரவாயில்ல, எனக்கு ஒரு 2 பல்லு 4 பல்லு எடுத்து கொடுத்துருங்க, நாங்கள் 4-5 கண்ணுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம் ஆ
அதே மாதிரி 4 மாடு பார்த்தீங்கன்னா அச்சு வெள்ளை மாதிரி இருக்குண்ணா. ஹெவி சைஸ் ஒன்றை கண்டாப்லேயே இருக்கும். பார்த்தீங்கன்னா மாடு இங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடுலேருந்து லாஸ்ட் மாடு வரைக்கும் ஒரே மாதிரியே இருக்குண்ணா.
அண்ணா வணக்கம்.
வாங்கண்ணா.
ஸோ 4 மாடு எடுத்துருக்கீங்க தருமபுரிக்கு.
ஆமாண்ணா,
எத்தனை லிட்டர் கறவை வர மாதிரி அண்ணன் கிட்ட கேட்டிருந்தீங்க?
மேக்ஸிமம் ஒரு 25 28 தானே கன்ஃபார்ம்.
ஆ
ஒரு 25 குறையாதுன்ட்டார்.
ஆ
25 குறையாது.
ஆ
நல்ல குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துருக்காரு. நான் நினைச்சதை விட குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக எடுத்து கொடுத்துருக்காரு.
நான் நல்ல குவாலிட்டி.
நான் ஒரு நான் நினைச்சது கூட அதிகமாக குவாலிட்டி நல்லா தரமாக குவாலிட்டி தான் எடுத்து கொடுத்தாரு.
ஆ
எந்த குறையும் இல்லை. ஆனால் நம்பி வரலாம். நல்ல மாடு, நல்ல தரமையாக எடுத்து கொடுத்தாரு.
ஓகே ஓகே.
நல்ல திறமையாக எடுத்து கொடுத்தாரு. எந்த குறையும் இருக்காது.
ம் ஆ
அண்ணன்கிட்ட வந்து எந்த குறையும் இருக்காது. சந்தோஷமாக வாங்கிட்டு போகலாம், நல்லபடியாக இருக்கும்.
சரிங்க. எத்தனை நாளாக ஃபாலோ பண்ணி வரீங்கண்ணா?
நான் 6 மாதமாக ஃபாலோ பண்ணியிருக்கேன்.
6 மாசமா?
6 மாதம் ஃபாலோ பண்ணி இப்போ தான் நான் வந்திருக்கேன்.
ஆ ஃபார்ம் வைக்க போறீங்களா அப்படின்னா?
ஃபார்ம் தான், நான் ஃபார்ம் வைக்கிறது தான் வாங்கியிருக்கேன்.
ஆ ஆ சரிங்கண்ணா. திருப்தியாக இருந்தது உங்களுக்கு?
திருப்தி, நல்லா மன திருப்திண்ணே, எந்த குறையும் இல்லை, நல்லா திருப்தி.
ஓகே சரிங்க.
சரிங்க. சரி.
அது கஸ்டமர் பார்த்தீங்கன்னா திருப்தியாக சொல்லிட்டாரு, எந்த ஒரு குறையும் இல்லை.
ஆமாங்க.
ஸோ 2 கஸ்டமர் சொன்னது அதுதான்.
ஆமாங்கண்ணா.
ஸோ உங்களை நம்பி வரலாம் அப்படின்றத மெயினாகவே சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
ஸோ அவர் என்னென்ன மாதிரி கேட்டு உள்ளே வந்தாருண்ணா உங்களுக்கு?
அண்ணா அவங்க நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு தலைச்சன்லேயே ஒரு 20 22 கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாரு. ரெண்டாம் நீத்துக்கும் போது ஒரு 25 கெப்பாசிட்டி கேட்டிருந்தாருங்கண்ணா.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி தலைச்சன்லேயே ஒரு 20 22 கறக்கிற மாதிரி நல்லா ஹெவி சைஸில் எடுத்து கொடுத்துருக்கு. நல்லா டாப் குவாலிட்டியில் எடுத்துருக்கேன் அன்றைக்கி மாடு எல்லாமே.
ஓகே. இது எல்லாமே ஆ
மாடு கம்மியாக எடுத்தாலும் குவாலிட்டி வைஸில் குறையில்லைங்க. மாடு நல்லா தெளிவாக எடுத்து கொடுத்துருக்கு.
சரிண்ணா. இப்போ இந்த 4 மாடுமே தலையத்துங்களா?
4 மாடுமே தலையீத்துனா.
சரிங்க. அடுத்த கஸ்டமர்ண்ணா?
நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்குட்டி எடுத்திருக்காங்கண்ணா.
ஆ
திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்காரு, ஒரு கன்று எடுத்திருக்காருண்ணா.
ஆ
அப்புறம் இவங்க வந்து திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க, 6 கன்று எடுத்திருக்காங்க.
6 கண்ணு.
ஆமாங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஃபர்ஸ்ட் கஸ்டமராக பார்த்தீங்கன்னா கிடரி கண்ணில் திருப்பத்தூர் கஸ்டமர் சொல்லியிருந்தீங்க, அவர்கிட்ட பேசிடலாமா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா. பேசிடலாங்கண்ணா.
ஆ அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ கிடரி வெட்டியில் பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வர மாதிரியே ஒரு கண்ணுக்குட்டி வாங்கிட்டீங்க.
ஆமாண்ணா,
ஸோ என்ன பிளான் உங்களுக்கு?
திடீர்னு ஒரு யோசனை வந்தது, ஒன்று வாங்கி வச்சு ஃபஸ்ட்டு வளர்த்தி பார்ப்போம், அப்புறமா ஃபார்ம் டைப்பில் பண்ணலாம்னு சொல்லிட்டு நேற்று தான் ஃபோன் அடித்தேன்.
ஆ
கௌதம் அண்ணனுக்கு ஃபோன் அடித்தோடனே கேட்டேன், சரி பண்ணி நேராக சந்தைக்கு வந்துன்னு சொல்லிட்டு அவரே பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்தார். நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லபடியாக கண்ணும் எடுத்து கொடுத்தாங்க, திருப்திகரமாக எடுத்து கொடுத்தாங்க.
சரிங்க. எத்தனை நாளில் வந்து ஊசி போடலாண்ணா இது?
அண்ணா இன்னொரு ஒரு மாதம் 2 மாதத்தில் போடலாம்.
ஒரு மாதம் 2 மாதத்துலேயே போடலாம். பராமரிப்பு நல்லா இருந்தால் ஒரு மாதத்துலேயே போடலாம்.
போடலாம் போடலாம்.
ஓகே. இதெல்லாம் வந்து சென்னை மேலே விற்றா எவ்வளோ வரும்ண்ணா இது?
மெயின்டெனன்ஸ் பொறுத்து அண்ணா ஒரு ரூபா ரேஞ்சுக்கு போகுங்கண்ணா.
1 ரூபா ரேஞ்சுக்கு.
ஆமாங்க.
இப்போ அந்தளவுக்கு குவாலிட்டி.
அந்த அளவுக்கு குவாலிட்டி நல்லா ஒயிட் பேட்ச் அதிகமாக தான் எடுத்திருக்கு.
ஆ ஸோ உங்கள் பிளான்
நல்லா நம்பி வந்தால் இவர் நல்லா எடுத்து கொடுக்குறாருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்லா திருப்தியாக தான் இருக்குது.
ஓகே, திருப்தியாக இருந்தது.
நானும் அம்மாவும் வந்தோம், நல்லா திருப்தியாக எடுத்து கொடுத்தாங்க.
ம் இப்போ எப்படி நீங்கள் கண்ணு கிடரி கண்ணா சேர்க்குற மாதிரி எப்படிண்ணா?
ஆமாம், கிடையாது கண்ணு தான் சேர்க்குற மாதிரி நான் இருக்கிறேன்.
ஆ ஏன்னா ஒரு மாடு மட்டும் வாங்கிறீங்க, ஒரு கண்ணு மட்டும்.
ஏன்னா ஒன்று வாங்கி ஃபஸ்ட்டு நான் ட்ரை பண்ணி பார்க்கணும், அதுக்கப்புறமா இருக்கிறதெல்லாம் ஏன்னா மலை மேலே நான் இது பண்ணுறது ஃபார்ம் வைக்கிற மாதிரி ஒரு பிளானு.
ஆ ஓ ஆ
அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எப்படி செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நான் அண்ணா கிட்ட கேட்டு செட் பண்ணிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
சரிங்க. ஸோ சாம்பிளுக்கு வாங்கிட்டு போகிற மாதிரி.
ஆமாம், சாம்பிள் இப்போ வாங்கிட்டு போகிறோம், நம்ம பார்த்து ரெடி பண்ணிக்கலாம்.
ஓகே, திருப்தி.
திருப்தியாக இருக்குண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே, நன்றிங்க. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா 6 கிடரி கண்ணு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
ஸோ கஸ்டமரும் இருக்காரு.
ஆமாண்ணா.
ஸோ அவர்கிட்ட பேசிடலாமா?
ஆமாண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு 6 கண்ணா வாங்கிட்டீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ நம்ம என்ன பிளான்ல வாங்கியிருக்கோம், எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
அண்ணா நம்மளது திருவண்ணாமலை மாவட்டம் சேத்பட்டு.
ஆ சரி.
2 கன்று தான் வாங்கலான்ட்டு பார்த்தோம்.
ஆ
பார்த்து 4 கன்று சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிடுச்சு.
ஆ
நல்லா 6 கன்று.
மொத்தம் 6 கன்று எடுத்துருக்கேன்.
ஆ அதாவது 2 வாங்க வந்த இடத்துல 6 எடுத்துட்டீங்க, 6 எடுத்துட்டீங்க.
6 வாங்கினோம். ஒரு திருப்தியாக இருக்குது.
ஸோ ஆ நீங்கள் என்ன பிளான்னா?
ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி.
ஃபார்மு கிடரி கண்ணா வாங்கியிருக்கீங்க இல்லையா, இது வளர்த்து விற்கிற மாதிரியா இல்லை?
இல்லைங்கண்ணா, சரி பண்ணோம்.
டெய்ரி ஃபார்ம் தான். சரி சரி, நான் இப்போ 6 கன்று எடுத்திருக்காங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ இதே பெரிய மாடாக இருந்தால் வாங்குற காஸ்ட் எவ்வளோ ஆயிருக்கும்? இப்போ 6 மாடு இருந்து எவ்வளோ உங்களுக்கு லாபங்க?
அண்ணா பெரிய மாடு காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 லட்ச ரூபா இருக்குண்ணா.
ஆ
இது பார்த்தீங்கன்னா அப்படியே அதில் பாதிங்கண்ணா ஒரு 2 லட்ச ரூபா தான் ஆயிருக்குண்ணா.
ஆ
அதில் காவாசி தான் ஆயிருக்கு.
ஆ
6 கன்று சேர்ந்து ஆவரேஜாக ஒரு 2 லட்சத்துக்குள்ளாரையே வாங்கியாச்சுண்ணா.
ஆ
இப்போ மாடாக வாங்கியிருந்தா ஒரு 80 ரூபா 90 ரூபா அந்த ரேஞ்ச் போட்டிருக்கணும்.
ஆ
இவங்க எனக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபாய்க்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
அதுக்குள்ளே எடுத்துட்டீங்க.
ஆமாம், கஸ்டமருக்கு லாபம் தான்.
ஸோ கஸ்டமருக்கு லாபம் தான்.
அவங்க என்ன.
எங்களுக்கும் இந்த மனசு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சுன்னா ரெண்டு வாங்க வந்தோம், அது பார்த்து நாலு சேர்த்து ஆறாக வாங்கினோம்.
மொத்தமாக 6 ஒரே வாடகையிலன்ற மாதிரி.
மொத்தம் ஆறாக வாங்கி. ஆ
ஆமாங்க
ஸோ வந்ததுக்கே எடுத்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்களும்.
ஆமாங்க ஆமாங்க,
ஸோ கஸ்டமர் முறையாக பராமரிச்சா அது ஒரு 6 மாசத்துல லாபம் தான்.
கண்டிப்பாக லாபம் தாங்க.
சரிங்க, உங்களுக்கு திருப்தி?
ஆ எங்க திருப்திங்க, நம்பி வரலாம்.
ஓகே, சரிங்க. சரி, நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு ஒரு 4 கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம்.
ம்
அது ஆ
லாஸ்ட் கஸ்டமரையும் பார்த்துடலாங்கண்ணா. தருமபுரியிலேருந்து வந்திருக்கிற அப்படி தம்பி.
ஆ
4 பல்லு தலைச்சங்கண்டாரியில் 4 பல்லு ரெண்டா நீத்துங்க.
ஆ
கறவை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 20 லிட்டர் தாண்டி கறக்குங்க.
ஆ
ஒரு மாடு எடுத்திருக்காருண்ணா. இவங்க சாம்பிளுக்கு எடுத்திருக்காங்க.
ஒரே மாடு.
ஆமாம், பேசுங்க.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஸோ ஒரே மாடு சாம்பிளுக்காக எடுத்துருந்தீங்க.
ஆமாங்கண்ணா, 20 லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ எத்தனை லிட்டர் கறக்கணும்? 20 லிட்டரு.
ஆமாம், நாங்கள் தருமபுரிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ ஆ
இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் வர்றீங்க.
ஆமாம், இது இப்போ நல்லா கறந்துச்சுன்னா திரும்பவும் மாடு வந்து எடுக்கலாம், அடுத்த வாரத்தில் வரலாம் அப்படின்னு.
ஆ சரிங்க. சரி, இது கண்ணு போட்டால் எத்தனை இதுண்ணா? இது ரெண்டாம் இது.
ரெண்டா நீத்துங்கண்ணா. 4 பல்லு ரெண்டா நீத்து.
ஆ ஆவரேஜ் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இன்னும் ஒரு 20க்கு மேலே கறக்கணும்.
20 மேலே.
கண்டிப்பாக கறக்கும். இன்னும் ஒரு 15 நாள் டைம் இருக்குது. நல்லா மடி லூஸ் இருக்குது.
மடியும் நல்லா இருக்கு.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ
நல்லா நம்ம மாடு செலெக்ஷன் பண்ணுறதே இப்படி தான் இருக்குங்க.
ஆ
நல்லா ஹெவி குவாலிட்டியில் தான் மாடு எடுத்து கொடுக்குறோம்.
ம்
இங்கே கறவை வந்து ஃபெயிலியர் ஆகாதுண்ணா.
ஓகே, அந்த மாடு ஓட்டி பார்த்துடலாமா?
ஓட்டி பார்த்துலாங்கண்ணா.
மடி இன்னும் வைக்குமாண்ணா?
ஆனால் இன்னொரு 15 நாள் டைம் இருக்குண்ணா.
15 நாள்.
நல்ல குவாலிட்டியான மாடு, மொட்டை டைப்பில் இருக்குது. அடிக்கு ஒரு காம்பு, ஃபார்ம் டைப்பும் போய்க்கலாம்ண்ணா.
சரிங்க. ஆ ம்
வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் போய்க்கலாம்.
ஆ
மிஷின்லையும் போட்டுக்கலாம், கையிலையும் கறந்துக்கலாம்ண்ணா. நல்லா அடிக்கு ஒரு காம்பு இருக்குது.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா, நம்ம தொடர்ச்சியாக வந்து வீடியோ பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஆமாங்கண்ணா,
ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் 25 லிட்டர் அந்த மாதிரி கறவை சொல்கிறீங்க.
கண்டிப்பாண்ணா.
கமெண்ட்ல பெருவாரியாக கேட்குறது என்னன்னா,
அண்ணா பிஸ்னஸ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும், பாசிட்டிவ் இருக்குண்ணா.
என்ன கேட்குறாங்கன்னா, எதை வச்சு நீங்கள் இந்த கறவையை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ஆனால் அந்த ப்ரீடு, அதோட குவாலிட்டி, மாடு அந்த ஹைட்டு வெயிட்டு, மடி செட்டு, அதை பார்த்து சொல்லுவோம்.
ஆ
இப்போ கறவை 20 லிட்டர் சொன்னோம்னா அக்யூரேட்டாக 20 கறந்தாலும் கறக்கலாம், ஒரு 18 கறந்தாலும் கறக்கலாம், 22 கறந்தாலும் கறக்கலாம். 2 குறையும் 2 ஏறும்.
ஆ
பிஸ்னஸில் வந்து இப்போ வந்து அக்யூரேட்டான ஒரு பால் இவ்வளோ கெப்பாசிட்டி வந்து நம்ம நரம்பு தரையும் மடி லூஸு இந்த மாதிரி நம்ம பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ஆ ஆ
பாருங்க, மடி லூஸ் இருக்குது. இன்னொரு 15 நாளுக்கும் போது இன்னும் நல்லா மடி வைக்கும்.
ஆ
அந்த கெப்பாசிட்டி வச்சு தான் நம்ம சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ஸோ இதெல்லாம் அடிப்படையாக வச்சு தான் ஒரு கறவை
கண்டிப்பாக மாடு பார்த்தீங்கன்னா ஒரு லுக்கா ஜெகஜாண்டிக்கா ஹைட்டு வெயிட் நல்லா வெயிட் மாடு எடுத்தால் என்றைக்குமே கறவை வந்து ஃபெயிலியர் ஆகாதுங்க, ஆகாதுங்க.
ஆகாது. சரிண்ணா, அந்த வயசுல இந்த மாடு நல்லாவே இருக்கும்.
சரிங்க, நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா. 4 பல்லு, சுழி சுத்தமாக தான் கேட்டிருந்தாங்க.
ஆ ம் சரிங்கண்ணா.
சுழி சுத்தமாக தான் எடுத்திருக்கு. சரி,
நான் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா கஸ்டமர்ட்டையும் பேசியிருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 5 கஸ்டமரு சொன்ன ஒரே வார்த்தை, திருப்தியாக வாங்கி கொடுத்தாரு.
ம்
நம்பி வரலான்ற ஒரு வார்த்தையை வந்து ஒரு இது நம்பிக்கையாக கொடுத்தாங்க.
கண்டிப்பாண்ணா.
ஸோ சொல்லுண்ணா, என்ன மந்திரம் அது?
அண்ணா மந்திரம் தந்திரம் எல்லாம் ஒன்றும் கிடையாதுண்ணா. நம்ம எந்த மார்க்கெட் ஆகட்டும்னா எல்லா மார்க்கெட்லேயும் சரி, நம்ம ஃபார்ம்லேயே ஆகட்டும், குவாலிட்டி வைஸ் வந்து நம்ம எப்பயுமே குறையாதுங்கண்ணா.
காம்ப்ரமைஸ் இல்லை,
காம்ப்ரமைஸே கிடையாது. மாட்டுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா எச்சு போனாலும் மாடு வந்து நம்ம தரமான மாடு மட்டும் தான் செலெக்ஷன் பண்ணுறோங்கண்ணா.
ஓகே.
மாடு 2 பல்லு 4 பல்ல தான் செலெக்ஷன் பண்ணுறோம். 2 பல்லு 4 பல்லே பார்த்தீங்கன்னா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் ஃபார்ம் டைப் போகிறவங்க விரும்பி வராங்கன்னா நல்ல குவாலிட்டியாக மாடு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க.
ம்
ரிப்பீட்டட் கஸ்டமர் வந்துட்டு இருக்காங்க. எல்லா கஸ்டமரும் நமக்கு ஆதரவு கொடுக்குறாங்கன்னா வர கஸ்டமருக்கு நம்ம ரெகுலராக மாடு எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்கன்னா கான்டாக்ட் பண்ணி ஃபோன் எடுக்க முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்க.
சரி, நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி வந்து கடைசி நாள்ன்றதால கஸ்டமர் கம்மியா எப்படிண்ணா?
ஆமாங்கண்ணா. ஆனால் இன்னைக்கு கஸ்டமர் வந்துருந்தாங்க. குருநாசாமி கோயில் தேர்னால இன்னைக்கு கடைசி நாளுங்கண்ணா. எல்லோரும் அங்கே போயிருந்திருப்பாங்க.
ஓகே,
ஏன்னா வந்து வருஷத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குருநாசாமி கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸானது.
விசேஷம்.
அதனால் இன்னைக்கு கடைசி நாளுங்கிறனால எல்லா மாட்டு ஃபார்ம் வச்சுருக்கிறவங்க, மாட்டு வியாபாரிங்க எல்லாமே மேக்ஸிமம் வந்து அங்கே போயிருப்பாங்க.
ஓகே.
அதனால் வந்து இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தானுங்கண்ணா.
ம்
நம்ம வியாழக்கிழமையும் வியாபாரம் ஸ்லோ தான், இன்றைக்கி கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தான்.
ஆ
அடுத்த வாரம் ஓரளவுக்கு கஸ்டமர் இருக்காங்கண்ணா.
ஸோ கஸ்டமர் கம்மியாக இருந்தாலும் ஸோ வந்த கஸ்டமர் ஏமாந்துடக்கூடாதுன்னு ஒரே காரணத்துக்காக தான் இன்னைக்கு சிந்தாமணியே வந்தோம்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. நம்மளை நம்பி வராங்க.
ஸோ கடைசி நேரத்துலேயே, ஆமாம், ஏன்னா கடைசி நேரத்துல நிறைய கஸ்டமர் வந்து மிஸ் ஆனாங்க.
ஆ ஆமாங்கண்ணா.
ஸோ இருந்தாலும் வந்தவங்களுக்காக ஏமாந்துடக்கூடாதுன்னு,
ஏன்னா ரொம்ப லாங்லேருந்து வராங்கண்ணா. நம்மளை நம்பி கான்டாக்ட் பண்ணிவிட்டு ஒரு மாடாகட்டும் 2 மாடாகட்டும் நம்ம வந்து மாடு எடுத்து கொடுத்துட்டு தான் பண்ணிகிட்டு இருக்கோண்ணா.
ஏன்னா கஸ்டமரே சொல்லியிருந்தாங்க.
ம்
ஸோ ஃபாலோ பண்ணி அவங்களே கூப்பிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கிருஷ்ணகிரி அந்த நியர்பைல இருக்கிறவங்கள
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. அண்ணா நம்ம சேலம்னு எடுத்துக்கிட்டால் சேலம், இந்த தொப்பூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஒசூர் வரைக்கும் லைனில் எல்லா கஸ்டமரும் நம்ம வண்டியில் பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாங்கண்ணா. ஒரு மாடாகட்டும், 5 மாடாகட்டும், 10 மாடாகட்டும் எல்லாமே டெலிவரி சார்ஜ் வந்து நம்ம வந்து மாட்டுக்கு எவ்வளோன்னு 2000 3000 அந்த ரேஞ்ச் வருங்க. மேக்ஸிமம் வந்து அவங்கள பிக்கப் பண்ணிட்டே வந்துடலாங்கண்ணா. வர வழியில் மாட்டு கணக்கு மட்டும்தான், வேறு மற்றபடி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ்லாம் நம்மளுக்கு கிடையாது கிடையாதுண்ணா.
கிடையாது. ஸோ அந்த வரிசையில் இந்த வாரம் கம்மியான கஸ்டமர் வந்தாலும் நிறையவே பண்ணி கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக நான் சேலத்துலேருந்து ஒசூர் வரைக்கும் எங்கேனாலும் நம்ம பிக்கப் பண்ணிட்டு வந்துடலாம்ண்ணா.
ஓகே ஓகேண்ணா, நன்றி.
ஓகேண்ணா, நன்றிங்கண்ணா.
ஸோ அடுத்த வாரம் மறுபடியும் பார்க்கலாம்.
கண்டிப்பாக பார்க்கலாம்.